Bigg Bossல தேர்ட் ஃபேமிலியாக இன்றைக்கி திவ்யாவோட ஃபேமிலி பிக் பாஸில் வந்திருந்தாங்க. அவங்க அப்பா, அவங்க அம்மா, அப்புறம் அவங்க அண்ணன். அவங்க அப்பா நிஜமாவே ரொம்ப ரொம்ப நல்லா பேசினாங்க. நம்ம மனசில் உள்ள பாரமே குறைஞ்சிடுச்சுங்கிற மாதிரி நம்ம என்னென்னலாம் நினச்சிட்டு இருந்தோமோ எல்லாத்தையுமே பேசினாங்க. அவங்க அப்பா மட்டும் இல்லை, அவங்க அம்மாவும் அப்படி தான், அவங்க அண்ணனுமே அப்படி தான். எல்லாருமே ரொம்ப ஜோவியலாக, நல்லா போல்டாக, நல்லா காமெடியாக நல்லா பேசினாங்க. ஓகே, இப்போ ஸ்டார்டிங்லேருந்து வரலாம். இப்போ வந்து அந்த சாங் என்ன சாங் அப்படின்னா, பச்சை கிளிகள் கூண்டோட அந்த சாங் தான் இவங்க ஃபேமிலிக்காக வந்தது. அதை பார்த்தோன்னே ஆனால் அழலை, யாரும் எமோஷ்னலாக அழலை. மற்றபடி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஆக்டிவிட்டி ஏரியாவில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பவுலில் வந்து நிறைய பால் வச்சுருந்தாங்க. அந்த பாலை வந்து ஆப்போசிட்டில் வந்து கப்பு, பிளாஸ்டிக் கப்பு வச்சுருந்தாங்க. அந்த கப்பில் வந்து ஒரு சைடில் இருந்து இன்னொரு சைடுக்கு ஊதி தள்ளணும். அப்போ வந்து ஃபஸ்ட்டு திவ்யாவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆச்சு. எல்லா பாலுமே கீழே கீழே தான் விழுந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக அவங்க வந்து உள்ளே போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து த்ரீ பால்ஸ் உள்ளே போட்டுட்டாங்க. இதுக்கு இந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். திவ்யா என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க, அங்கே இருக்கிற கிளாஸில் லிப்ஸ்டிக் போட்டுட்டு இருந்தாங்க, ஆக்டிவிட்டி ஏரியாவில் இருக்கிற கிளாஸில். அப்போ திவ்யா வந்து டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி bigg Boss வந்து லிப்ஸ்டிக் எங்கன்னு சொல்லி கேட்டோன்னே அவங்க பேண்ட்டு பாக்கெட்டுக்குள்ளே வச்சுருந்துருக்காங்க. அப்போ அதை எடுத்து காமிச்சாங்க. காமிச்சோடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு டாஸ்க் பண்ணியாச்சு. டாஸ்க் பண்ணி முடித்த உடனே bigg Boss வந்து லிப்ஸ்டிக்கு நீங்கள் போட்டிங்கல்ல அது தப்பு தானே, அதனால வந்து எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே அவங்க நான் சாரி bigg Boss அப்படின்னு சொல்லிட்டு தோப்பு கரணம் போட்டாங்க. அப்போ சரி ஓகே கூட கூட அஞ்சு போடுங்க அப்படின்னு சொன்னோடனே பட் அஞ்சு தோப்பு கரணம் போட்டாங்க. அதுக்கப்புறம் இது சாமிக்கு, இனி எனக்கு போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு அஞ்சு தோப்பு கரணம் போட்டு அதுக்கப்புறம் தான் ஃபேமிலியை பார்க்குறதுக்கே உள்ளே வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து இவங்க ஃபேமிலி மட்டும் கொஞ்சம் வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, எம்மா உள்ளே வர்றதுக்கு எவ்வளோ கட்டுப்பாடு, எவ்வளோ இது பண்ணுறாங்க, உள்ளேயே வர முடியாது போலுக்குன்னா லேஸில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அவங்க அம்மா திவ்யா வந்து என்னம்மா என்னாச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எம்மா ஒன்று விட மாட்டேங்கிறாங்கம்மா, சோப்பு சீப்பு கண்ணாடி எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாங்க, எதுவும் உள்ளே கொண்டு போகிறீங்களான்னு எத்தனை வாட்டி செக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே மேலேருந்து bigg Boss கவலைப்படாதீங்கம்மா, உங்களுக்கு எல்லாமே நாங்கள் திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அவங்க அப்பா இல்லை அதனால ஒன்றும் இல்லைங்க, சரி சரி இல்லை நம்ம பிள்ளைங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து ரவுண்டாக நம்ம லிவிங் ஏரியாவில் ரவுண்டாக எல்லோரும் உட்காந்துருந்தாங்க ஹாலில். அப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது வந்து இந்த வார தலை வந்து கமருதீன் தானே. அப்போ கமருதீன் கிட்ட வந்து என்ன எப்படி போகுது தலை டாஸ்க், இந்த வாரம் தலை எப்படி போகுது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே உடனே பார்வதி, அதுவாப்பா இந்த வாரம் ஃபேமிலி வீக்குங்கிறதுனால தலை எஸ்கேப்பு, நாங்கள் அதனால தலையை நாங்கள் டிஸ்டர்பே பண்ணல, நல்லா போயிட்டுருக்கு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. உடனே இவங்க அப்பா வந்து, இதுதான் பார்வதி, ஒரு ஆள்கிட்ட கேள்வி கேட்டேன்னா அவங்கக்கிட்டேருந்து பதில் வருது அப்படின்னு சொல்லி அப்படியே சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தங்கக்கிட்டையுமே ஒவ்வொரு அட்வைஸ் பண்ணாங்க. அதில் வந்து விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட வந்து நீங்கள் வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுறீங்க, அது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே விக்கல்ஸ் விக்ரம் வந்து, இல்லைப்பா அது வந்து திடீர்னு அப்படி குறைக்க முடியாது, அது வந்து கொஞ்சம் ரூடாக சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க சமாளிச்சிட்டாங்க. எங்கள் அப்பா இப்படி தான் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க, நான் எங்கள் அப்பா கிட்ட சொல்கிற பதிலே தான் உங்ககிட்டயும் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மேட்ச் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க ஒரு வேளை கேட்டது இவங்களுக்கு ஹர்ட் ஆகியிருக்குமோன்னு திவ்யாவும், திவ்யாவுக்கு ஹர்ட் ஆகிருக்குமோ, அதாவது திவ்யா பேரண்ட்ஸுக்கு ஹர்ட் ஆகிருக்குமோன்னு சொல்லிட்டு விக்கல்ஸ் விக்ரமும் நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா போனதுக்கப்புறம் பேசி சால்வ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கமருதீன் கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பண்ணுறதெல்லாம் ஓகே தான், ஆனால் வந்து ச கோபத்தில் வந்து ஏன் பொண்ணுன்னு இல்லை, எந்த பொண்ணாக இருந்தாலுமே ஒருமையில் பேசாதீங்க, அப்படி பொறுமையில் பேசுகிறது வந்து அது நல்லதில்லை, எல்லாத்தையுமே அஃபெக்ட் ஆகுது, அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த ஆக்டிவிட்டி ஏரியாவில் திவ்யா வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ வந்து திவ்யா கூட சண்டை போட்ட எல்லா பாய்ஸுமே, முக்கியமாக கம்ருதீன், வினோத், அவ்வளவுதான், இவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்க அம்மா அப்பா காலில் விழுந்தாங்க. அப்போ வந்து நாங்கள் ஏதாவது தப்பு செஞ்சுருந்தால் எங்களை மன்னிச்சிருங்க உங்கள், ஏன்னா கமருதீன்லாம் ரொம்ப பேர்ட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி திவ்யாவை பேசி அழ வச்சுருக்காங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் ஆஸ் அ பேரண்ட்டாக அவங்களுக்கு அதை பார்க்கும்போது கஷ்டமாக இருந்திருக்கும்ல. ஸோ அதனால அவங்க வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க. அவங்க அப்பா இதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இது வந்து கேம் தானே, அதனால ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவங்கக்கிட்ட வந்து இவங்க பேர்ட் வேர்ட் யூஸ் பண்ணாதீங்க அந்த மாதிரிலாம் சொல்ல, ஒருமையில் பேசாதீங்க, அது வந்து நல்லது இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்வதி கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்ன பார்வதி நான் இவ்வளோ நேரம் சொல்லிகிட்ருக்கிறேன், நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் இருக்கிறீங்க, இந்த நேரம் ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணுமே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் உடனே அது கொஞ்சம் சிரிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து பார்வதி சொன்னாங்க, வார்டன் டாஸ்கில் வந்து எல்லோரும் போட்டு எங்களை பாடாக படுத்திட்டாங்க, குழந்தைங்களா இதுங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்போ உடனே திவ்யாவோட அப்பா சொன்னாங்க, ஒரு லாயர் வந்து இப்போ ஒரு வார்டனாக இருக்கிறீங்க, அப்போ குழந்தைங்க வந்து குழந்தைங்களா இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் லாயர்னால் லாயராக இருக்கணும்ல, லாயர் டாஸ்க்குன்னா அப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியிலேயே ஒரு லாயராக இருக்கி இருக்கிறாங்க, அப்போ அந்த ஒரு ப்ரோட்டோக்கால் தெரிஞ்சிருக்கணும், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலல்ல, அப்போ நீங்கள் எப்படி நீங்கள் வந்து அந்த பிள்ளைங்க மட்டும் அந்த டாஸ்க்கு தகுந்த மாதிரி வார்டன் அந்த இதில் வந்து நீங்கள் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கங்கிற மாதிரி கேட்டாங்க. எந்த பால் போட்டாலும் என்ன டாபிக் வந்தாலும் அந்த பால் அப்படியே பார்வதிக்கு அடித்து அடித்து விட்டுட்டே இருந்தாங்க ஒவ்வொரு கவுண்டர்லையுமே. அப்புறம் வந்து திவ்யாவோட அம்மா அவங்க சொன்னாங்க, அரோராவை பார்த்து எனக்கு வந்து இந்த பொண்ணு பேசுனது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது அரோராவுக்கு வந்து எந்த ஒரு அந்த லாயர் அந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட் கிடையாது. ஆனாலும் கரெக்டாக அந்த என்ன பாயிண்ட் பேசணுமோ அதை தெளிவாக அழகாக பேசினாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னாங்க. ரீசன்ட் டேஸாகவே அரோரா நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. லாயர் டாஸ்கில் மட்டும் இல்லை, அவங்க எப்போ எது பேசினாலுமே நல்லா கரெக்டாக நேர்மையாக நல்லா நல்லா பேசுகிறாங்க. எனக்கும் அவங்க பேசினது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே தான் வந்து திவ்யாவோட அம்மாவும் சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய காமெடி ஒன்று நடந்துச்சு, நான் சொல்கிறேன். திவ்யாவோட பிரதர் வந்து அலைன்ஸ் வந்து, அதாவது அவங்க வந்து கல்யாணமே பண்ணாமல் இருக்கிறாங்க. அப்போ வந்து திவ்யாவோட அம்மா வந்து சொல்லிட்டு, திவ்யா சொல்லிட்டு இருந்தாங்க, நேற்று தான் வந்து சபரியோட அம்மா வந்தாங்க, அவங்களும் இதே கம்ப்ளைண்ட் தாம்மா, இவன் வந்து கல்யாணமே பண்ண மாட்டேங்கிறான்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ உடனே சபரி வந்து அந்த கல்யாண மாலை அந்த அவங்க மாதிரி வாய்ஸ் எடுப்பாங்கள்ல, அதே மாதிரி வாய்ஸ் எடுத்து என்னம்மா என்ன மாதிரியான பொண்ணு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அப்போ உடனே பார்வதிலாம் இதாம்மா நல்ல சான்ஸு, ஒரு ஒரு பெரிய டிவி டிவி ஷோ, அதில் வந்து உங்கள் பையனுக்கு நீங்கள் வந்து பொண்ணு கேட்குறீங்க, நீங்கள் நல்லா உங்கள் மனசில் நீங்கள் என்னென்னலாம் எப்படி எப்படிலாம் மருமகா வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொன்னாங்க. சொன்ன உடனே அவங்க வந்து எனக்கு எதுவுமே நீங்கள் கொண்டு வேண்டாம், எனக்கு ஒரு நல்ல மகளாக என் பையனை மட்டும் நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டா போதும், ஒரு நல்ல பொண்ணாக வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. இப்படி ஃபன்னாக கொஞ்சம் போயிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து பார்வதியோட சாரி திவ்யாவோட அண்ணன் வந்து இப்படி கையெடுத்து கும்பிட்டு போதும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ உடனே பார்வதி கேட்டாங்க, நீங்கள் இப்படி பண்ணுறத பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதோ லவ் பண்ணுறீங்களோ அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. கேட்டதுக்கு உடனே அவங்க அம்மா சொன்னாங்க, அதுவும் கேட்டுட்டோமே, அதுவும் இல்லைன்னு தான் சொல்கிறான் அவன், அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தா கூட ஓகே தான், எங்களுக்கு யாரை கூட்டிகிட்டு வந்தாலும் எங்களுக்கு ஓகே தான், நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க அண்ணன் வந்து லவ் தானே பண்ணிடலுமோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து பார்வதி என்ன நினச்சிச்சோ தெரில, அவங்கள லவ் பண்ணுறேன்னு லவ் பண்ணிடலாங்கிற மாதிரி சொன்னாங்களா நினச்ச உடனே அது அச்சுச்சோ அப்படின்னுச்சு. உடனே அப்படி கொஞ்சம் சீன் ஓட்டிகிட்டு இருந்துச்சு பார்வதி. உடனே அவங்க அப்பா உடைக்கல, இப்போ பார்வதி என்ன சொன்னிச்சு, பார்வதி மாதிரி பொண்ணுன்னா எங்கள் குடும்பம்லாம் தாங்காது, எங்கள் குடும்பம் வந்து ரொம்ப அமைதியான குடும்பம், இவங்க வந்து ரொம்ப அணுகுண்டு மாதிரி அப்படிங்கிற மாதிரி பா திவ்யாவோட அப்பா சொல்லிட்டாங்க. அதுலேயும் மறுபடியும் திவ்யா பார்வதிக்கு வந்து ஒரு நோஸ்கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உடனே பார்வதி வந்து திவ்யா வந்து அடிக்கடி ஆ ஆன்னு கத்திட்டே இருக்கிறாங்க, அது வந்து எப்படி ஏன் முந்திருந்தே அப்படி தானா, அதாவது அவங்க கேட்குற தொனிலே தெரிஞ்சுச்சு இவங்க வந்து சீன் போடுறாங்களா சும்மா நடிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தில் கேட்டாங்க. அப்போ உடனே அவங்க அம்மாவும் விட்டு கொடுக்காம, இல்லை அவளுக்கு சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் பயம் உண்டு, திடீர்னு நம்ம கூப்பிட்டோம் திடீர்னு ஏதாவது பண்ணோன்னா அப்படி தான் கத்துவா, கரப்பாம்பூச்சியை பார்த்தாலும் அலற தான் செய்வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் அவர் என்ன சொன்னாருன்னா, ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஆயிடுச்சு, தேர்ட்டி டேஸ் ஆனதுக்கப்புறம் தான் இவங்க உள்ளே வந்தாங்க. நான் அதாவது விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஒரு ஃபிஃப்டி டேஸ் பக்கம் கழித்து தான் விக்கல்ஸ் விக்ரமை வந்து அந்த ஹோட்டல் டாஸ்க் அப்போ ஹோட்டல் டாஸ்க் அப்போது bigg Boss வந்து விக்கின்னு சொல்லி கூப்பிட்டாங்களாம். அப்போது வந்து வந்து ஒரு ஐம்பது நாள் கழிச்சு தான் என்னையே வந்து அவர் வந்து ஒரு பெட் நேம் வச்சு விக்கின்னு சொல்லி கூப்பிட்டாரு. எங்களுக்கு வந்து bigg Boss வாயிலேருந்து எங்கள் வா எங்கள் பேரை கேட்குறது எங்களுக்கு ஒரு பெரிய அதிசயம் மாதிரி இருக்கும். ஆனால் வந்து திவ்யா வந்து வந்து ஒரு வாரத்திலேயே திவுன்னு சொல்லி கூப்பிட்டுட்டாரு. அது எப்படிம்மா, அது வந்து என்ன ஒரு ரகசியம், என்ன எதனால அப்படி கூப்பிட்டாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் ஷோலாம் பார்த்துருப்பீங்கள, எதனால அப்படி கூப்பிட்டீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அவங்க அம்மா வந்து அவங்க அப்பா ஒரு சின்ன வயசில் நடந்ததை சொன்னாங்க. எப்படின்னா வந்து ஒரு பஸ்ஸில் நாங்கள் போயிட்டுருந்தோம். அப்போ ஒரு யானை வந்து காசு கேட்டுச்சு. அப்போ தும்பிக்கை வந்து உள்ளே விட்டு காசு கேட்கலாம் அந்த மாதிரி கேட்டுச்சு. அப்போ நாங்கள் வந்து காசு கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் அந்த யானை வந்து தலையில் கை அந்த தும்பிக்கை வச்சோடனே இவ வந்து யானையை நம்ம கூட அந்த பஸ்ஸில் கூட்டு போகணுன்னு அழுதா. அந்த அளவுக்கு வந்து ஒரு பாசமான ஒரு பொண்ணு. அதாவது அது வந்து பெற அந்த ஒரு இதுலையே இருக்கணும். மேபி இவளோட கேரக்டர், இவளோட அந்த ஒரு அணுகுமுறை எல்லாமே பிடிச்சி போய் bigg Boss வந்து அப்படி கூப்பிட்ருப்பாரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து தலைவலி வந்து நிஜமாவே இது வந்து திவ்யா தான் சொன்னாங்க, எனக்கு வந்து தலைவலி வருமா வராதா, நிஜமாவே எனக்கு தலை வலிச்சுதாங்கிறது இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தேகமாக இருக்குமா, நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு தலைவலி வருமானு சொல்லிக்கிட்டோம். அவங்க அம்மா சொன்னாங்க, அம்மா அவளுக்கு அடிக்கடி தலைவலி வரும், அதனாலேயே வந்து இவ எப்போவுமே வந்து இவ கையில் வந்து ஏதோ ஒரு மெடிசன் வச்சுருப்பான்னு சொல்லி சொன்னாங்க. அது நம்மளுக்கு மியூட் பண்ணிட்டாங்க. அதனால இவளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தலைவலி வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வந்து பார்வதி வந்து கேட்டாங்க, விஜய் சேதுபதி சார் அன்னைக்கு சொன்னாங்க, திவ்யா உங்களோட முடி ரொம்ப அழகாக இருக்குது, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொல்லி சொன்னாங்க, அதுக்குண்டான ரகசியம் என்னன்னு சொல்லி கேட்டாங்க. இந்த பாலையும் திவ்யாவோட அப்பா பார்வதிக்கே திருப்பி விட்டாங்க. எப்படின்னா, பார்வதி விஜய் சேதுபதி சார் வந்து இன்னொன்றும் சொன்னாங்க, ஏன் பார்வதி அமைதியாக இருக்கிறீங்க, இந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்று பேசியிருந்துருக்கணுமே, ஏதாவது ஒரு கவுண்டர் கொடுத்துருந்துருக்கணுமே, ஏதாவது ஒரு கலகத்தை ஏற்படுத்தியிருந்துருக்கணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த இதையும் பார்வதிக்கே திருப்பி விட்டாங்க. அப்போ வந்து அதுக்கப்புறம் அவங்க அம்மா சொன்னாங்க, அது வந்து அவளை பிறந்தப்போ வந்து ரொம்ப வெள்ளையாக இருப்பாள், இப்போ கலர் கம்மி, பிறந்தப்போ ரொம்ப வெள்ளையாக இருப்பாள், ரொம்ப அழகாக இருப்பாள், அவங்க ஜீன் தான் அவளுக்கு முடி எல்லாமே வந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா சொன்னாங்க, பார்வதி எப்படிப்பட்டனா அது வந்து இங்கே ஒன்று சொல்லும், அங்கே ஒன்று சொல்லும், நல்ல புகையை விட்டுட்டு அந்த இடத்துல அது இருக்காது, பின்னாடி போய்கிட்டே இருக்கும். இங்கே வந்துட்டு ஐய் நீ ஏன்டா அப்படி பண்ண, ஏன் இப்படி பேசுன அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அப்புறம் அங்கே போயிட்டு நீ பண்ணது கரெக்டு தான், அவங்க அப்படி பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாள். அப்புறம் இங்கே உள்ளவங்க இன்னொருத்தவங்கிட்ட சொல்லுவாங்க, அங்கே உள்ளவங்க இன்னொருத்தவங்கிட்ட சொல்லுவாங்க. அப்புறம் அந்த ரெண்டு கங்கும் பேச சண்டை போட்டுட்ருக்கோம். அந்த இடத்துல ஆனால் பார்வதி நிற்க மாட்டா. பார்வதி வந்து நல்லா தனியாக ஒரு இடத்துல நின்றுட்டு அப்படி குளிர் காஞ்சிட்டு இருப்பா, நல்லா புகையை விட்டு வேடிக்கை பார்த்துட்ருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க.
அதுக்கப்புறம் திவ்யாவோட அண்ணன் திவ்யாவோட அண்ணன் வந்து திவ்யாவை தனியாக கூப்பிட்டு ரெண்டு அட்வைஸ் கொடுத்தாங்க. என்னென்னா, இப்போ நீ வந்து தனியாக இருக்கிற வீட்டில் எந்த ஒரு கேங்கும் இல்லாமல் தனியாக இருக்க, நீ அதையே ஃபாலோ பண்ணு, உனக்குன்னு எந்த ஒரு கேங்குமே வேண்டாம், இதுவே ரொம்ப நல்லாயிருக்கு, இதுதான் சேஃபு. அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு சண்டைன்னு வந்துடுச்சுன்னா, ஒரு ஆர்கியூமெண்ட்டுன்னு வந்துடுச்சுன்னா, அன்னைக்கு ராத்திரி ஆறு மணி இருக்கும் கோழி கூவுனுச்சு அந்த மாதிரி நீ ஆரம்பிக்காத, ரொம்ப லென்த்தாக போகாத, எல்லாத்தையுமே மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, அதனால் நீ எல்லாத்தையுமே பதிவு பண்ணணும்னு இல்லை, அந்த நேரத்துக்கு என்ன வேணுமோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நீ சொல்லு, ரொம்ப லென்த்தாக போகாதன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு கிளம்புற நேரம் ஆயிடுச்சு. bigg Boss சொன்னதுக்கப்புறம் எல்லோரும் கிளம்பிட்டாங்க. கிளம்பி போனதுக்கப்புறம் திவ்யா வந்து பர்ஸ்னலாக எல்லாரையுமே எல்லோரும் முன்னாடியுமே வந்து சொன்னாங்க. எப்படின்னா, எங்கள் அப்பா வந்து இப்படி தான், மனசில் எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க, பட்டு பட்டுன்னு சொல்லிடுவாங்க, எங்கள் அப்பா ஹர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது பேசியிருந்தாங்கன்னா தயவு செஞ்சு மனசில் வச்சுக்கிடாதீங்க கைஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து பார்வதி முகத்தில் பச்சையாக தெரிஞ்சு பார்வதி வந்து கொஞ்சம் காண்டு ஆயிட்டாங்க தான். ஆனாலும் அவங்க வந்து இல்லை திவ்யா, நாங்கள் ஒன்றும் க எனக்கு ஹர்ட் ஆகலை ஹர்ட் ஆகலைன்னு சொல்கிறதுலையே தெரிஞ்சு ஹர்ட் ஆகிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி நார்மல் ஆயிட்டாங்க. ஆனாலும் இப்போவும் அதை பற்றி பேசிட்டு தான் இருக்காங்க. நான் வந்து வெளியில் அப்போ இந்த அளவுக்கு தான் போடுறேன் ஆயிருக்கேன் போலுக்கு, என்ன நடக்க போதோ தெரிலையேன்னு புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இப்போ வரைக்கும் நடந்திருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் செஞ்சுருக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Subscribe for more videos. நன்றி.